தமிழ் வருடங்களில் அறுபது வருடங்களில் ஒரு சுழற்சியில் வரக்கூடிய முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தான் இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது. சித்திரை மாத முதல் நாள் ஏப்ரல் பதினாலாம் தேதி விசுவாவசு வருடம் பிறக்குது. இந்த அற்புதமான தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எந்த நிறத்தில் ஆடை அணிவது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் அன்றைய வருடம் முழுவதும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மற்ற நாட்களில் எப்படி இருக்கிறோமோ இல்லையோ, புது வருடம் பிறக்கும் அன்னைக்கு நம்ம பல நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்னும், ஆன்மீக ஈடுபாடுகள் கொண்டிருக்க வேண்டும், தானம் செய்ய வேண்டும், இது போன்ற நிறைய செய்ய வேண்டும். அதே போல் அன்றைய தினத்தில் அந்த வருடத்திற்கு உகந்த நிறத்தினுடைய ஆடையை நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்குது. தமிழ் வருடத்தில் பார்த்தோன்னா மொத்தமாக அறுபது வருடங்கள் இருக்குது. இந்த அறுபது வருடங்களில் தற்போது நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறது முப்பத்தி எட்டாவது வருடம். அந்த முப்பத்தி எட்டாவது வருடம் முடிந்து முப்பத்தி ஒன்பதாவது வருடம் ஆரம்பிக்குது. விசுவாவசு வருடம் ஆரம்பிக்க போகுது.